Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் ஜனவரி 23 1897 ஒரு குழந்தை பிறக்குதுங்க. அந்த குழந்தை பார்த்திங்கன்னா நமக்கு சுதந்திரம் கிடைச்ச அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ்காரனை அலற விட்டுச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அப்படி உண்மையிலே ஒரு குழந்தை அலற விட்டுச்சுங்க. அது என்ன சம்பவங்கிறத பற்றி பார்க்கலாம். பட் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் இருக்க எந்த ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும் ஜஸ்ட் 5 to 10 மினிட்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஓகேவா? இப்போ நம்ம இந்த சம்பவத்துக்கு போகலாம். ஒரு காலகட்டத்தில் பிரிட்டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் கேட்டாலே அலறுவாங்க. அது என்ன பேர் கேட்டிங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, நம்மளுடைய சுதந்திர போராட்ட வீரர் திரு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான். ஸோ இவரை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து நேதாஜின்னு சொல்லிட்டு அன்பாக கூப்பிடுவாங்க. ஓகேவா? இவர் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட்டுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் இங்கிலாந்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்தில் ICSன்னு ஒரு தேர்வு ஒன்று நடத்துவாங்க. ஓகேவா? அதாவது அது எதுக்காக தேர்வுனா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக அந்த தேர்வு வைப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இவர் 4வது ரேங்க் எடுத்திருக்காரு அப்போவே. ஸோ அந்தளவுக்கு ஒரு பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட்டு. ஓகேவா? அவர் என்ன பண்ணார், அந்த டைமில் வந்து அவர் கிடைச்ச வேலையை, கவர்மெண்ட் ஜாபை வந்து வேணான்னு தூக்கி போட்டுட்டு இந்தியாவோட சுதந்திரத்துக்காக தன்னை வந்து முழுசாக அர்ப்பணிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸில் தன்னை இணைச்சிருக்காரு. இணைச்சிட்டு 2 தடவை வந்து அவர் பிரசிடெண்ட்டாக வந்து எலெக்ட் ஆகி இருந்திருக்கார். ஓகேவா? ஸோ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காந்திஜியோட அகிம்சை போராட்டம் இருக்குல்ல, அதில் வந்து அவர் கொஞ்சம் பெருசாக ஈடுபாடு இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம போராடினோம்னா நம்ம வந்து பிரிட்டிஷ்கிட்டேருந்து நம்ம சுதந்திரம் வாங்க முடியாது. ஸோ அதனால் வந்து அவர் என்னென்னா சில கருத்து முரண்பாடால் இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னா டேரெக்டாக ஜெர்மனிக்கு போகிறார். ஜெர்மனியில் போயிட்டு ஹிட்லரை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஜப்பானுக்கு போகிறாரு. அது எப்போனா இந்த வேர்ல்டு வார் 2 நடக்குல்ல அந்த காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அங்கே போய் பார்த்துட்டு இந்தியாவுக்கு திரும்பி வராரு. வந்துட்டு இந்தியாவில் வந்து ஒரு ஆர்மி ஒன்று உருவாக்குறாரு. அந்த ஆர்மிக்கு ஒரு பேர் பார்த்திங்கன்னா ஆசாத் ஹிந்த் ஃபௌஜ். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு ஆர்மி ஒன்று உருவாக்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 சோல்ஜர், கிட்டத்தட்ட ஒரு 60,000 சோல்ஜர்ஸ் வந்து சேர்த்துக்கிறாரு. உறுப்பினராக சேர்த்துட்டு பிரிட்டிஷ் ஆர்மிக்கு எதிராக போராடுறாரு. அப்போவே பிரிட்டிஷ் ஆர்மியை வந்து வித் வெப்பன்ஸோட அப்போ வந்து இவரை இந்த நேதாஜிங்கிற பேரை கேட்டாலே வந்து பிரிட்டிஷ்காரன் உண்மையிலே அலறுவான். அந்தளவுக்கு வந்து அப்போவே வந்து பயங்கரமாக செஞ்சுருக்காரு. அப்போ வந்து அவர் வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து அதிகமாக சொல்கிற ஒரு டயலாக் என்னென்னா, நீங்கள் உங்கள் ரத்தத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டைலாக்கை அப்பயே சொல்லுவார். மக்கள் வந்து அவரோட பேச்சை கேட்டு நிறைய பேர் வந்து தன்னை வந்து அந்த ஆர்மியில் இணைச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது 1945 நேதாஜி வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானுக்கு ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஜப்பானுக்கு ட்ராவல் பண்ணும்போது ஒரு பிளெயின் கிராஷில் அவர் இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. பட் இதை கேட்ட மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிறாங்க, நேதாஜி இறந்து போயிட்டாரு சொன்ன உடனே. ஆனால் அவர் இறந்து போனது இந்த பிளேன் கிராஷில் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடி கிடைக்கல. அது இல்லாமல் அவருக்கு எந்த ஒரு மெடிக்கல் ரெக்கார்டும் கிடையாது, டெத் சர்டிஃபிகேட் கிடையாது, ஸோ எதுவுமே கிடையாது. ஸோ ஆனால் அவர் வந்து இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. ஓகேவா? ஆனால் அப்போ அந்த காலத்தில் இருந்த மக்கள் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லைங்க நேதாஜி வந்து சாகலை, அவர் வந்து பார்த்திங்கன்னா சோவியத் யூனியனுக்கு தப்பிச்சு போயிட்டாரு. சோவியத் யூனியன்னா வந்து என்னென்னா இப்போ நம்ம ரஷ்யா இருக்குல்ல, அதுதான் ஒரு காலத்தில் வந்து சோவியத் யூனியன். ஓகேவா? ஸோ வந்து என்னென்னா அங்கே தப்பிச்சு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் சொன்னாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க அவர் இந்தியாவில் வந்து திருப்பி வந்துட்டார், அவர் வந்து தன்னுடைய அடையாளத்தை மறைச்சிட்டு வேற ஒரு நேமாக இருக்கார். அதாவது என்னென்னா கும்னாமி பாபான்னு சொல்லிட்டு ஒருத்தர் அந்த காலத்தில் வாழ்ந்துருக்காரு. அவர் வந்து அந்த பேரில் வந்து நான் வாழ்ந்துட்டு இருக்காரு, துறவியாக வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இது என்னென்னா, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம நேதாஜிங்கிறவர் ஜஸ்ட் ஒரு நாட்டு ஃப்ரீடம் ஃபைட்டர். அவர் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர் மட்டும் கிடையாதுங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தேசபக்தர். அந்த காலத்தில் தேசபக்தனா என்னன்னு தெரிஞ்சுங்கன்னா, என்னென்னா ஒரு பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து பேசுறதுக்கே பயந்த மக்கள் மத்தியில் இவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்மியை உருவாக்கினார் பிரிட்டிஷை எதிர்த்து. ஸோ இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது நண்பா. ஓகேவா? ஸோ அந்த காலத்துலேயே வந்து இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு நம்ம நேதாஜி அவர்கள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம இப்போ இவ்வளோ சுதந்திரமாக இருக்கோம்னா அதுக்கு காரணம் வந்து பல பேரோட பல சுதந்திர போராட்ட வீரர்களோட ரத்தம் தான். ரத்தம் சிந்தி நம்ம கிடைச்ச இந்த சுதந்திரம் தான். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அவங்களுக்குலாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நினைக்கிறீங்க? வருஷம் வருஷம் நம்ம வந்து பண்ணுறோம், மிட்டாயெல்லாம் கொடுத்து கொடி ஏற்றி சுதந்திர தினம் கொண்டாடுறோம். ஓகேவா? பட் அது மட்டும் போதுமா? எனக்கு தெரிஞ்சு அது போதாது. ஏன்னா நம்ம யார் கையிலேருந்து சுதந்திரம் வாங்கணுமோ, அதாவது பிரிட்டிஷ் கையிலேருந்து நம்ம சுதந்திரம் வாங்கணும், நம்ம அவனை விட ஒரு படி மேலே போகணும். அதாவது பொருளாதாரத்தில் நம்ம அவனோட ஒரு படி மேலே போகணும். அது இல்லாமல் அவன் எதை வச்சு நம்ம எல்லாருமே பிரித்தான், மக்களை பிரித்து நம்மளை வந்து ஆண்டானோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள்லாம் ஒன்று, நாங்கள்லாம் இந்தியன்ஸ், எப்பயுமே நாங்கள் அப்படி தான் இருப்போம். என்றைக்கு நம்ம அதை ப்ரூவ் பண்ணுறோமோ அப்போ தான் நம்ம வந்து இந்த சுதந்திர போராட்டத்துக்காக ரத்தம் சிந்தின அத்தனை பேருக்கும் நம்ம கொடுக்குற மிகப்பெரிய மரியாதையாக இருக்கும். ஓகேவா? ஸோ எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பார்க்கலாம், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.